Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பொடி தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு பொடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் சாதம் மட்டும் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பொடியை போட்டுட்டு நீங்கள் வெறும் எண்ணெய் இல்லைன்னா நெய், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நெய் சாப்பிடுவாங்கன்னா நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி ஆயிரும். ஸோ ஏன்னா சூடான சாதமாக இருக்கணும். கண்டிப்பாக சூடான சாதம் இருந்துச்சு அப்படின்னா அதில் நெய்யெல்லாம் போடும்போது உங்களுக்கு அப்படியே மெல்ட் ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு ஆறுன சாதமாக இருந்தால் கொஞ்சமாக நெய்யை சூடு பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க, அதுதான் உடம்புக்குமே ரொம்ப நல்லது. வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ண வேண்டாம், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சூடான சாதத்தில் போட்டுட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஆல்ரெடி நம்ம வந்து தாளிப்பு எல்லாமே போட்டிருக்கிறதுனால நீங்கள் எதுவுமே நீங்கள் தாளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஒரு லஞ்ச் பாக்ஸ் வந்து நீங்கள் பேக் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து நீங்கள் பசங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் யாருக்கு வேணாலுமே இந்த லஞ்ச் பாக்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு முந்திரி பருப்போட அளவு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக முந்திரி பருப்பு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் வேர்க்கடலை நல்லா உங்களுக்கு நல்லா ஃப்ரை பண்ண வேர்க்கடலையும் சேர்த்துட்டு நீங்கள் பாக்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணும்போது நீங்கள் அந்த டைமில் கூட நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அந்த வேர்க்கடலை நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே இன்னும் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த சாதத்து கூட அந்த வேர்க்கடலை சாப்பிடும்போது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க முருங்கைக்கீரை பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கடாயில் முருங்கைக்கீரையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப் இருக்கு இல்லையா, அந்த கப்பில் நான் இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு கப்பு போல் இருந்தது. ஸோ அதனால நான் ரெண்டு இடம் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு சின்ன கடாய் அப்படிங்கிறதுனால ஒரே டைம்ல நமக்கு வறுக்க முடியாது, அதனால ஈவனாக வறுத்து எடுத்துக்கணும். அதே மாதிரி ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அந்த கலர் சேஞ்ச் லைட்டாக ஆகும். ஏன்னா நம்ம காய போடும் போதே அந்த ஃப்ரெஷ்ஷான கலர் வந்து நம்மளுக்கு இருக்காது. ஸோ அதனால பார்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப்பு அளவுக்கு உளுந்த பருப்பும் கால் கப்பு வந்து கடலப்பருப்பு, இந்த ரெண்டையுமே நம்ம வறுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டுமே ஒன்றா போட்டு வறுக்க முடியல அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக கூட நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ எனக்கு ஓரளவுக்கு வறுத்து பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி இது ஓரளவுக்கு வறுப்பட்டு வரும்போது நான் மற்ற பொருட்களுமே சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வறுக்கிறதா இருந்தால் தாராளமாக தனித்தனியாக வறுத்துக்கோங்க.
இப்போ உளுந்தும் கடலைப்பருப்பும் லைட்டாக அந்த கலர் லைட்டாக மாறி வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட மிளகு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டும் நம்மளுக்கு அப்போ தான் கிடைக்கும். ஏன்னா இதில் வெறும் மிளகாத்தூள் போடுறதுக்கு பதிலாக அந்த மிளகு ஜீரகம் எல்லாமே நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது அப்படிங்கிறனால இந்த அளவு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா வறுப்படட்டும். அதே மாதிரி நம்ம கொஞ்சமாக வறுத்ததுக்கு அப்புறமா தான் மிளகு ஜீரகம் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால இது எல்லாமே சேர்ந்து ஒன்று போல் நல்லா வறுத்து வரும். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் எள்ளு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எந்த எள்ளு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் வைஸ் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹெல்த் வைஸுமே நம்ம எள்ளு வந்து சேர்க்கறது ரொம்ப நல்லது. நான் இன்னைக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்க போகிறேன். சில பேருக்கு அந்த கலர் வேண்டாம், எனக்கு ஒயிட் தான் வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே கருப்பு எள்ளுல இருக்கிற சத்து வந்து வெள்ளை எள்ளுல இருக்காது. ஸோ அதனால பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் எள்ளு சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காஞ்ச மிளகாவுக்கு ரொம்ப டைம் தேவையில்லை. அதே மாதிரி எள்ளுக்குமே நமக்கு ரொம்ப டைம் தேவையில்லை. போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் நல்லா பொரிஞ்சு வந்துடும் இல்லையா? அதனால நான் காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கிட்டேன். காஞ்ச மிளகா சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு சும்மா ஒரு நிமிஷம் கூட இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் லைட்டாக வறுத்ததுக்கு அப்புறமா எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டேன். எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா உங்களுக்கு வறுத்து வரட்டும். இப்போ இதில் உங்களுக்கு தனியா வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தனியா வந்து சேர்த்துக்கலாம். முழு தனியா இருக்கு இல்லையா, கொத்தமல்லி விதை சும்மா அதுவுமே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக சேர்க்கறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம உப்பு இருக்குல்ல, கல் உப்பு இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே கல் உப்பு வந்து வறுக்கும் போது நம்ம சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மை போகும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து கல் உப்பை லைட்டாக வறுத்துப்போம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வறுபட்டுருச்சு. அந்த கலர் எல்லாம் மாறினதுக்கு அப்புறமா நான் இன்னைக்கு கல்லுப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தூள் உப்பு தான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு எவ்வளோ தூள் உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ அது வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக அந்த ஃப்ளேவரும் நமக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால் அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூடில் கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட நீங்கள் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, கருவேப்பிலை சேர்க்கறதா இருந்தாலும் முருங்கைக்கீரை கூட சேர்த்து இன்னும் நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா இதே மெஷர்மெண்ட் இதே ப்ரொசீஜரில் நீங்கள் கருவேப்பிலை பொடியுமே நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ இதை வந்து நான் ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து போட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா ரெண்டுமே பொரிஞ்சு வரும்போது இது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை இருந்தாலுமே நீங்கள் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெறும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு போதும். இப்போ இது ரெண்டுமே நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இந்த மூணுமே நல்லா வறுபட்டு வந்துட்டு இருக்கு. இது நல்லா வறுபட்டு வர டைம்ல கொஞ்சமா வந்து காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம சாப்பாட்டில் எப்பயுமே நம்ம தாளிச்சு போடுவோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் காஞ்ச மிளகாவை நிறைய கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததுனால தான் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து அரைக்கும் போதே பெருங்காய பொடி சேர்த்துருக்கோம். சப்போஸ் வேணும் அப்படின்னா சும்மா ஒரு சிட்டிகை போல் அந்த வாசனைக்காக இந்த டைம்ல சேர்க்கறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இன்னைக்கு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்க்க போகிறோம். ஏன்னா பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் முந்திரி பருப்பு இந்த லெமன் ரைஸ்லலாம் கூட நம்ம முந்திரி பருப்பு தாளிச்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால இன்னைக்கு கொஞ்சமாக முந்திரி பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலையாக இருக்கட்டும் முந்திரி பருப்பாக இருக்கட்டும் அந்த குவான்டிட்டி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி முந்திரி பருப்பு அப்புறம் வந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையாக இருக்கட்டும் எல்லாமே அந்த அளவு நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் எண்ணெய் வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணியிருக்கேன் இல்லையா, சப்போஸ் இந்த மாதிரி எண்ணெய்லாம் எனக்கு வேண்டாம், நான் அப்படியே ட்ரையாகவே ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறமா சே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அந்த எண்ணெய்ச்சிக்கு வாடை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. எண்ணெய் இல்லாமலே மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம எப்படி வறுக்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மிக்சரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த முருங்கைக்கீரை பொடியை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். எல்லா பொருளையும் வறுத்து ஆற வச்சு இப்போ வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதே மாதிரி ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் எப்பயுமே அரைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஃபைனாக இருக்கக்கூடாது. பார்க்குறதுக்கு நம்ம இட்லி பொடி வந்து சில நேரங்களில் நம்ம அந்த கொஞ்சம் கரகரன்னு அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வறுத்த பொருளை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். அதிகமாக நம்ம எண்ணெய் சேர்க்கலை, சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருந்தோம். இதுவுமே நமக்கு வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எண்ணெயை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தாளிப்பு பொருட்கள் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த கடுகும் உளுத்தம்பருப்பும் நான் எப்படி ட்ரையாக வந்து வறுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரியும் கூட நீங்கள் வறுத்துக்கலாம். எல்லா பொருளையுமே ட்ரையாக வறுத்துட்டு இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் சிக்கு வாடை இல்லாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். அதே மாதிரி ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இது சீக்கிரமாகவே காலியாக போயிடும். ஸோ அதனால நான் இந்த அளவுக்கு நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் வெளியில் கொஞ்ச நாள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா சூடாக சாதம் வடிச்சிட்டு இதில் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் இதையே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவாகவும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா இதே ரெசிபியை நீங்கள் அப்படியே ஒரு பாட்டில் இல்லைன்னா ஒரு பவுச்சில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் சேல் பண்ணலாம். சப்போஸ் அந்த ஆயில்லாம் சேர்த்துருக்கோமே அதனால ஏதாவது எண்ணெய்ச்சிக்கு வாடை வரும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் இல்லாமல் நான் ரெண்டாவதாக ஃப்ரை பண்ணி போட்டேன் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் எல்லா பொருட்களையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டில் இல்லைன்னா பவுச்சில் நீங்கள் நல்லா சீல் பண்ணி நல்லா பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை பக்கத்தில் கடைகள் இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை அப்படியே நீங்கள் ஒரு பேக்கிங்கில் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக சேல் பண்ணலாம். ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலை, இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன செலவு ஆகுதோ அதெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியாவாக பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.